தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கன்னிராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, பிறக்கின்ற 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்தில் பிரார்த்திக்கிறேன். jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு 2025ஆம் ஆண்டு கன்னிராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு முன்னேற்றங்களையும் ஒரு மாற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவில் எளிமையாக துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் ஆறாம் ராசியாக வரக்கூடியவங்க நீங்க. புதன் பகவானின் ஆதிக்கம் பொருந்தியவர்கள். தன்னுடைய ஒரு புத்தி கூர்மையால எல்லா காரியத்தையும் சாதிக்கணும். அதே போல தன்னை சார்ந்தவங்களை ரொம்பவும் அக்கறையோட வழி நடத்தணும். நம்மளை நம்பினவங்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். மற்றவர்களும் நம்ம கிட்ட அந்த உண்மையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நீங்களும் ஒருத்தருக்கு மனசறிஞ்சு துரோகம் பண்ண மாட்டீங்க. அடுத்தவங்க உங்களுக்கு துரோகம் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. அது எவ்வளவு பெரிய உறவுகளாக இருந்தாலும் கூட அந்த உறவை ஒதுக்குறதுக்கு ஒரு நிமிஷம் கூட நீங்க யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய உறவுகள் உங்களுக்கு ஒரு போலியான உறவா மாறினது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஜென்மத்தில் கேது பகவான். இதுவரையும் எல்லாரையும் உண்மை நம்பி நீங்க டிராவல் பண்ணியிருப்பீங்க. எல்லாரும் நம்ம மேல அக்கறையா இருக்கிறாங்க, அது உண்மையான அன்பு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா கடந்த காலகட்டங்கள்ல எது உண்மையான அன்பு, எது போலியான அன்பு, யாரை நம்ம நம்பணும், யாரை நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதனால நிறைய ஒரு பேருடைய ஒரு பழக்க வழக்கங்கள், அந்த உறவு முறைகள்ல இருந்து நீங்க விலகி வந்திருப்பீங்க. இப்போ தனித்து நின்று நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு நிலையான இடத்துக்கு வரணும், பணம் தான் இந்த உலகத்துல எல்லாமே நிர்ணயம் பண்ணுது, உறவுகள் எல்லாமே நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுது நம்மளை ஒதுக்கு தான் இருக்காங்களே தவிர உதவிக்கரம் நீட்ட இல்லை. அப்போ தன்னுடைய தரத்தை உயர்த்தி கொள்ளாம இங்க எதுவுமே மாறாது அப்படிங்கக்கூடிய உண்மையான புரிதலை உணர்ந்த வருடம் 2024.
கடந்த காலகட்டத்தில் பாருங்க, நிறைய முயற்சிகள் நீங்க எடுத்திருப்பீங்க. ஆனா எல்லா விதமான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில நமக்கு அந்த முயற்சிகள் எல்லாமே டிராபேக். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தொழில் ரீதியான சரிவுகள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகா வருமானம் வர மாதிரி தெரிஞ்சது, தொழில் நல்லா நடக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஆனா இங்க சேவிங்ஸ்ன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. சம்பாதிக்கிறது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுதே தவிர மிச்சம் அப்படிங்கிறது இங்க ஒண்ணுமே இல்லை. மிகப்பெரிய லெவல்ல 1 லட்ச ரூபாயில ஆரம்பிச்சு கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் செய்தவர்களுக்கும் இதே தான் நிலைமை. ஸோ இப்போ நம்ம என்ன பொசிஷன்ல இருக்குங்கிறத விட எந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம், நம்மளுடைய திறமைக்கு தகுந்த வளர்ச்சி நமக்கு கிடைச்சதான்னு பார்த்தீங்கன்னா 100% நிறைய கன்னிராசி நண்பர்களுக்கு இல்லை. ஸோ எல்லாமே வரவு ஒரு பக்கம், செலவு 2 பங்கா போயிட்டு இருக்கு. ஒரு மடங்கு வரவு அப்படின்னா 2 மடங்கு செலவு. ஸோ எந்த இடத்துலையுமே நம்ம பொருளாதாரத்தை இங்க சரி பண்ண முடியல, தொழில் முறையையும் இங்க சரி பண்ண முடியல. அடுத்தடுத்து அடுத்தடுத்து பலவிதமான ஒரு சரிவுகளை சந்திச்சு ஸோ வாழ்க்கையில இனி நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கக்கூடிய ஒரு சில மிகப்பெரிய கேள்விக்குறியோடு டிராவல் ஆயிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா இந்த ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகளையும் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த ஒரு சில சாதனையையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, 4 கிரகங்கள் வருடத்தினுடைய பலனை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகங்கள் குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான், கேது பகவான். இந்த கடந்த காலகட்டங்களில் நீங்க சந்திச்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கு அடிப்படையான காரணம் சொல்லணும் அப்படின்னா, 6ஆம் பாவகத்தில் 6ஆம் பாவகாதிபதி சனி நின்று சத்ரு சனியாக நின்று வக்ர நிலையில் இருந்தார். அதே போல தன்னுடைய ராசிக்கு 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து பகை பொருந்தி அவரும் வக்ர நிலையில் இருந்தார். அதை தாண்டி ஜென்மத்தில் கேது பகவான், 7ஆம் பாவகத்தில் ராகு பகவான். ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கும் பொழுது மன நிம்மதி இருக்காது, மன உளைச்சல்கள் கொடுக்கும். எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகளுக்குரிய ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காது. ஸோ 7ஆம் பாவகத்தில் ராகு பகவானுடைய அமர்வு குடும்ப ரீதியாக நிம்மதி இருக்காது. குடும்ப ரீதியாக மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், கணவன் மனைவி பிரச்சனை, ஸோ கருத்து வேறுபாடு, மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு குடும்பத்துக்குள்ள வந்து அதனால நல்லா இருந்த ஒரு குடும்பம் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையில மாறி வழக்குகள் இப்போ டைவர்ஸ் வரையும் போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாக்கி பெற்ற குழந்தைகளே தன்னை புரிஞ்சுக்கல, ஒரு குழந்தைகளுக்கும் ஒரு பெற்றோர்களுக்கும் கூட ஒரு நல்ல ஒரு இணக்கம் இல்லைங்கிற ஒரு நிலையை கொடுத்து ஸோ அதை தாண்டி வந்து எதிரிகளாலும் தேவையில்லாத சங்கடங்கள், உங்களை நேரடியாக யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மறைமுகமான சதி, ஆறாம் பாவகத்தில் சத்ரு சனி மறைமுகமா பின்னால் இருந்து சூழ்ச்சி பண்ணி இந்த வாழ்க்கையே வேண்டாம், இந்த தொழிலே வேண்டாம், இந்த குடும்பமே வேண்டாம் அப்படின்னு மனசு வெறுத்து போற அளவுக்கு ஒரு சில சூழ்நிலைகளை கொடுத்து, பிளஸ் குரு பகவானும் ஒன்பதாம் பாவகத்தில் அமர்ந்து வக்ரகதியா இருந்ததுனால 90% நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பலகீனம் அடைஞ்சு, பூர்வ புண்ணியத்து ரீதியாகவும் நமக்கு ஒரு சொத்துக்கள் வர வேண்டியது, இல்லை நல்லது வர வேண்டியது, இல்லை ஒரு பெற்றோர்களால அல்லது பெற்றோர்களுடைய கூட பிறந்தவர்களால, தகப்பன் ஸ்தானம் தான் ஒன்பதாம் பாவகம், தந்தை ஸ்தானம். ஸோ அவர்களாலையும் அல்லது அவர்களுடைய உறவுகளாலையுமே மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாகி, ஸோ இன்னைக்கு ஒரு வாழ்க்கையில எங்களை மாதிரி இன்னைக்கு வாழ்ந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களும் இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டவங்க தான் கன்னிராசி நண்பர்கள். ஆனால் இவ்வளவு போராட்டத்திலையும் கூட மன தைரியத்தையும் தன் நம்பிக்கையையும் விடாம எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா நான் சாதிச்சிருவேன், என்னால ஜெயிச்சு மேல வர முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு முழு முயற்சியா நீங்க போராடிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த போராட்டத்துக்கு காலம் பதில் சொல்லுமா? கண்டிப்பாக. ஒரு ஆண்டு நமக்கு சரிவாக இருந்தாலும் ஒரு ஆண்டு நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும். எல்லாருக்கும் சரியக்கூடிய வாழ்க்கை சரிந்தே போகாது. வெற்றியில் இருப்பவர்கள் எல்லாமே வெற்றியாகவே இருந்திரவும் முடியாது. ஸோ வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு என்ற சொல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெருசா மதிக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி நண்பர்கள். இந்த நாள் எனக்கு சரியில்லைனாலும் என்னால் சாதிக்கக்கூடிய ஒரு காலம் வரும், கண்டிப்பா நான் சாதிச்சு காமிப்பேன். அந்த ஒரு மன தைரியம் வந்து கன்னிராசியில பிறந்த ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. இதுல பெண்களுடைய மன உளைச்சல் கடந்த காலகட்டங்களில் பெரிய லெவல்ல இருந்தது. குடும்ப ரீதியாகவும் மன உளைச்சல், அல்லது உத்தியோக போகக்கூடிய பெண்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் மன உளைச்சல். ஸோ நம்ம யாரெல்லாம் முக்கியம் நினைச்சோமோ அவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டு பிரியக்கூடிய ஒரு சூழல்கள் கொடுத்தது. உண்மையான உறவுகள் எல்லாமே போலியான உறவுகளா மாறினது. ஸோ நமக்கு எல்லாமே தெளிவா ஒரு படம் போட்டு காமிச்ச மாதிரி தான் கடந்த 2024 ஒரு படிப்பினையை கொடுத்தது. ஸோ நீங்க எடுத்த முயற்சிக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் இந்த 2024 சரியான ஒரு வளர்ச்சிகள் கிடைச்சிருந்தா இன்னைக்கு நீங்க ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்திருக்கலாம். ஆனால் நீங்க உழைச்ச உழைப்பு, அந்த கிரவுண்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உழைப்பு வீணாகாது. அந்த 2024ஆம் ஆண்டில் உழைத்த உழைப்புக்கான வெற்றி இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகின்றது. இதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சத்ருசனி ஏழாம் பாவகத்திற்கு இடம் பெயர்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஆறாம் பாவகாதிபதி ஏழாம் பாவகத்தில் ராகு பகவானுடன் இணைகிறார், சனி பிளஸ் ராகு. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தொழில் ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல குரு பகவானது பார்வை இவ்வளவு போராட்டத்துக்கும் நமக்கு நம்முடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருந்து அந்த போராட்டங்களை சரி பண்ணாங்க. ஆனாலும் கூட கடைசி நிமிஷத்தில் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய தருணம் வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் வக்ரகதிக்கு மாறினார். ஸோ அப்ப அந்த குருவுடைய பார்வைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது.
ஜனவரி மாதத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் நமக்கு மே மாதம் 14ஆம் தேதி வரை ரிஷபமனை என்று சொல்லக்கூடிய நம்முடைய ராசிக்கு 10ஆம் பாவகத்தில் 9ஆம் பாவகத்தில் அமர்ந்து அவருடைய நேரடி பார்வையாக நம்முடைய ராசிக்கு பார்க்கின்றார். அப்போ ஒரு அற்புதமான ஒரு தைரியத்தையும் ஒரு மன வலிமையையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த குரு பகவானது பார்வை இருக்க போகின்றது. அதை தாண்டி ஜென்ம கேது விலகுதல். இந்த ஜென்மக்கேது அப்படிங்கிறது நம்மளுடைய ராசியிலேயே உடல் ஸ்தானத்திலேயே கேது பகவானுடைய அமர்வு. எவ்வளவு பெரிய ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அது தடங்கல் பண்ணி விடக்கூடிய கேது பகவானது பிரச்சனைகள் 90% நமக்கு 2025 மே மாதம் 18ஆம் தேதி 12ஆம் பாவகத்திற்கு கேது பகவான் மாறுகிறார். 6ஆம் பாவகத்திற்கு ராகுவும் 12ஆம் பாவகத்திற்கு கேதுவும் மாறக்கூடிய இந்த ஒரு அமைப்பு கன்னிராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லுக்கிணங்க தொழில் ரீதியான வளர்ச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிரகங்கள் நமக்கு இந்த வருடத்துல மிக அற்புதமான சாதகமான நிலையில இருக்கு. ஒரு அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்து சந்திச்ச பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. சார், நான் ஒரு சுயமா தொழில் செய்யறேன், அடுத்தடுத்து உழைப்பதில் போடுறோம், ஆனா நஷ்டத்துக்கு மேல நஷ்டமா தான் போயிட்டு இருக்கு, சரி பண்ண முடியல. சரி, புது தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், அது ஆரம்பிச்சாலும் கூட அடுத்தடுத்து அது பிரச்சனையில தான் போய் முடியுதே தவிர எனக்கு ஒரு லாபகரமா இல்லை. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல் சத்ரு சனி விலகுகின்றார். 6ஆம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை மே மாதம் 15ஆம் தேதி கிடைக்கப்பெறுகின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தடைகளை விலக்கக்கூடிய ஒரு காலம் பிறக்கும் பொழுது நீங்க எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ அப்போ உங்களுடைய வாழ்க்கையில சுயமா ஒரு தொழில் ஆரம்பிக்கவோ, இல்ல ஆரம்பிச்ச தொழிலை நீங்க இம்ப்ரூவ் பண்ணவோ, இல்ல தொழில் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு காலம் மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல். உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க, கண்டிப்பா நீங்க தொழில் முறையில சாதிப்பீங்க. ஸோ அதே போல லாபகரமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்க போகின்றது. கன்னிராசி நண்பர்களுக்கு பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் அத்துணையும் விலகி தனச்சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு காலம் மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் 10ஆம் பாவகத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களது ராசிக்கு 2ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். தனஸ்தானத்தை தனகாரகன் குரு 10ஆம் பாவகத்திலிருந்து பார்க்கக்கூடிய இந்த ஒரு தருணம் 11 வருடங்களுக்கு ஒரு முறையே உங்களுக்கு அமையும். ஆக இந்த ஒரு அற்புதமான தருணம் கன்னிராசி நண்பர்களுக்கு பொருளாதார ரீதியா எவ்வளவு சரிவுகள் இருந்தாலும் நீங்க முன்னேறி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். உங்க முயற்சியை பொருளாதார ரீதியா பலப்படுத்துங்க, வரவு செலவுகளை சரி பண்ணுங்க, எதை முன்னாடி கட்டணும், எந்த கடனை இப்ப சரி பண்ணி கொண்டு வரணும், ஸோ எந்த பணத்தை நம்ம வாங்குறதுக்காக நம்ம பணம் வெளியில கொடுத்துருப்போம், பல நாள் அது வராம இருந்திருக்கும். எப்ப நீங்க ப்ரெஷர் கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைவிட்டு போன பொருள், கைவிட்டு போன சொத்து, கைவிட்டு போன பணம், கைவிட்டு போன நகைகள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமாக இருக்கும் மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல். அதே போல நிறைய நண்பர்களுக்கு கடன் பிரச்சனை தீராம இருக்கு. ஸோ இந்த நேரத்துல மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் ஒரு சின்ன கடன் நீங்க கட்டுங்க. ஏதாவது ஒரு 5 லட்ச ரூபாய் கடன் இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 5000 ரூபாய் நீங்க பே பண்ணுங்க. அதனுடைய தொடர்ச்சி உங்களுக்கு அத்துணை கடனையுமே படிப்படியா தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த குரு பகவானது 9ஆம் பார்வை 6ஆம் பாவகத்திற்கு இருக்கின்றது. கடன்ல இருந்து நீங்க வெளியில வருவீங்க. மிகப்பெரிய மன உளைச்சல், கடன் நமக்கு அதிகமா இருக்கே, சரி பண்ண முடியுமா, சமாளிக்க முடியுமா, நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஏதாவது வந்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம தலைமுறையிலேயே நம்ம கடன் வச்சுட்டு போயிருவோமோ, சொத்து வச்சுட்டு போலினாலும் பரவாயில்ல, எங்க அவங்களுக்கு சுமையை கொடுத்துட்டு போயிருவோமா, நிறைய பெற்றோர்களுக்கு இந்த மன வருத்தம். ஸோ அழகா தீர்க்கக்கூடிய ஒரு வருடம் இந்த 2025. அதையும் தாண்டி நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு உத்தியோக ரீதியான ஒரு வாய்ப்பு அமையல. படிச்சிருக்கோம் சார், ஆனா வேலைக்கு ட்ரை பண்றோம், எவ்வளவு தொடர்ந்து போராடினாலும் கூட உத்தியோகம் அமையல. ஒரு இடத்துல உத்தியோகம் அமையுது, ஒரு 3 மாசத்துக்கு மேல எங்களால் கண்டினியூவா அந்த இடத்துல இருக்க முடியல. அடுத்தடுத்து நாங்க வேலையில மாற்றம் பண்ணிட்டே போறோம். ஒரு நிரந்தர வேலை கிடைக்குமா? ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஒரு யங்ஸ்டரா இருக்கக்கூடிய ஒரு 27 வயசு 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நிலையான தொழில் இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. கன்னிராசி அன்பர்களே, இந்த வருடத்துல உங்களுடைய நிலையான தொழில் நீங்க உருவாக்குவீங்க. அதே போல அரசு பணிக்காக முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அரசு பணியுடைய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதை தாண்டி திருமண வாய்ப்புகள் உருவாகும். இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம். குரு பகவானது பார்வை இரண்டாம் பாவகத்திற்கு இருக்கின்றது. அப்போ திருமண வாய்ப்புகள் உருவாகும். இதுவரையும் உங்களுக்கு தொடர் தோல்வியில் இருந்தாலும் கூட திருமண முயற்சிகளை நீங்க பலப்படுத்துங்க. இந்த நேரத்துல திருமண வாய்ப்புகள் அமையும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு வீடு இருக்குங்க, ஆனா எங்களால் அந்த வீட்டுல இருக்க முடியல. அதே நேரத்தில் வீடு கட்டிட்டு இருக்கிறோம், ஆனா அந்த வீட்டுல நாங்க நிம்மதியா அந்த வீடை ஃபுல்லா கட்ட முடியல. எங்களுக்கு ஒரு இடம் வாங்கணும்னு ஆசை, எங்களால் அந்த இடத்த வாங்க முடியல. இல்ல ஒரு வீடு வித்தரலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற பிரச்சனைக்கு அதை வித்தால் சரி பண்ணலாம்னு நினைக்கிறோம், ஆனா அதை விற்க முடியல. ஸோ அதே நேரத்துல ஒரு வீட்டு மேல லோன் கேட்டிருக்கோம், ஆனா எங்களுக்கு அந்த லோன் கரெக்டா ப்ராசஸ் ஆகல. ஸோ மண் மனை சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்துல ஒரு அற்புதமான முறையில அதுக்கான ஒரு வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா உண்டு. நிறைய நண்பர்களுக்கு பூமி சேர்க்கை அமையும். அதே நேரத்துல கட்டி பாதியில நிற்கக்கூடிய வீடுகள் வந்து மட்டும் ஃபுல்ஃபில்லா கட்டி முடிப்பீங்க. சொந்த வீடு விட்டுட்டு வெளியில போயிட்டு அப்படி நினைக்கக்கூடியவங்க மீண்டும் சொந்த வீட்டுல வந்து உட்காருவீங்க. ஸோ அதே நேரத்துல அந்த வீட்டு மேல பெரிய கடன் சுமை போயிட்டு இருக்கு, அதை தீர்வு பண்ணுவோமா? கண்டிப்பா இந்த வருடத்துல தீர்வு பண்ணுவீங்க.
ஸோ உங்களுக்கு பூமி சார்ந்த ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு அது ஒரு கேள்விக்குறி. சார் வெளிநாடு போக முடியல, தடங்கள் ஆகுது, எவ்வளவோ முயற்சி பண்றோம், கடைசி நிமிஷத்துல தோல்வி ஆகுது. கண்டிப்பா இந்த நேரத்துல வெளிநாடு முயற்சிகள் உருவாக்குங்க. சனி பிளஸ் ராகு இணையறாங்க. மே மாதம் 18ஆம் தேதிக்குள்ள கம்பல்சரி உங்களுக்கு ஒரு அப்ராடு வாய்ப்பு உண்டு. அதை முறையா நீங்க பயன்படுத்துங்க. அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில உடல் ரீதியா பாதிப்பு, மன ரீதியா பாதிப்பு இருந்தா கூட சரி பண்ணிக்கலாம். ஆனா உடல் ரீதியா பாதிப்பு இருந்தா கண்டிப்பா சரி பண்றது கஷ்டம். எவ்வளவோ நீங்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறீங்க, ஆனா இன்னும் சரியாகல. அடுத்தடுத்து இந்த டாக்டரை பார்த்தா சரியாயிரும், அடுத்த டாக்டரை பார்த்தா சரியாயிரும், நம்மளும் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறோம், ஆனா இதுவரை சரியாகல. கண்டிப்பா இந்த தருணத்துல ஆறாம் பாவகம் என்பது நோய் உருவாகக்கூடிய ஒரு இடம். குரு பகவான் என்பது அதை நிவர்த்தி பண்ணக்கூடியவர். ஆக இந்த குரு பகவானது பார்வை மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் ஆறாம் பாவகத்திற்கு இருக்கு. நோய் நொடிகள் தீரும். சோ வழக்குகள் இருந்து வெளியில வருவீங்க. மிகப்பெரிய ஒரு சுமை வழக்கு, அடுத்தவங்க நம்ம மேல போட்ட கேஸு, சொத்துக்காக போட்ட வழக்கு, அல்லது பொருளாதார ரீதியா போட்ட வழக்குகள், அல்லது குடும்ப ரீதியா போட்ட வழக்குகள், இந்த மாதிரி எனி வழக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, கேஸ் சார்ந்த ஒரு விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தீர்வுக்கு வரும். ஆக கன்னிராசி அன்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையில இதுவரையும் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு எப்படி இருந்தாலும் இனி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு சரியான முறையில் இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான முறையில ஒரு வளர்ச்சிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு வருடம் இந்த 2025. ஸோ இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதக ரீதியாக திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இருக்கின்றதா? ஏன்னா நம்ம கோச்சாரப்படி எவ்வளவு கிரகங்கள் நமக்கு வலிமையை கொடுத்தாலும் கூட திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இல்லை என்றால் இந்த பலன்களில் நிறைய மாறுபாடுகள் உண்டு. ஸோ இந்த நேரத்தில் நமக்கு பாருங்க, தொழில் இருக்கிற பிரச்சனை சரி பண்ணக்கூடிய வருடம், குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடிய வருடம், திருமணம் அமையக்கூடிய ஒரு வருடம், குழந்தைகளுக்கான வளர்ச்சிகள் பண்ணக்கூடிய ஒரு வருடம். ஸோ அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் வழக்குகள் ரீதியாகவும் உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் மேன்மை அடையக்கூடிய ஒரு வருடமாக அமைகின்றது. இந்த ஒரு அற்புத காலகட்டத்தில் திசா புத்திகள் மட்டும் சாதகமாக இல்லை என்றால் இதுல நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக உங்களுடைய ஜாதக ரீதியா திசா புத்திகள் நமக்கு சாதகமா இருக்கான்னு பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற ஒரு மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா தெரிந்து எதை எந்த நேரத்தில் செய்யணும், ஸோ எப்போ எதை ஆரம்பிக்கணும், எது ஆரம்பிச்சா நமக்கு தடையில்லாமல் முடியும், திசாபுத்தியே சாதகமா இல்லைன்னா கூட சாதகமா உருவாக்கக்கூடிய ஒரு காலமைப்பு எப்படி அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு உங்க வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.